குன்னூர் நகராட்சியின் சார்பில் நடைபெற்று வரும் சாலை பணிகள் தரமற்ற முறையில் நடைபெற்று வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஐந்தாவது வார்டு மற்றும் ஆறாவது வார்டுகளான மேல் வண்ணாரப்பேட்டை பகுதிக்கு செல்லக்கூடிய சாலை கடந்த எட்டு ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் இருந்து வந்தது. இதனை சீரமைத்து தரக்கோரி பலமுறை இப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் மற்றும் முற்றுகை போராட்டத்தை நடத்தி வந்தனர். வருவாய்த்துறையினர் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த சாலையை சீரமைக்க உறுதியளித்தனர். இதன் பெயரில் அப்போது இருந்த மறைந்த முன்னாள் தலைவர் சீலா கேத்தரின் பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தார். பிறகு அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஆனால் ஒப்பந்ததாரர் இந்த பணியை முறையாக செய்யாததால் சாலை அமைத்த மூன்றே நாட்களில் சிமெண்ட் தளம் பெயர்ந்து மக்கள் கையில் எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்த ஒப்பந்ததாரர் பணத்தை கொடுக்காமல் நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் மீண்டும் இந்த தேர்தல் துவங்குவதற்கு முன்பு சாலையை சீரமைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதை எடுத்தோம்னா இப்போ நம்ம எடுத்து தெரிஞ்சிடல. இதா இங்கே பாருங்க, பழைய கல் தெரியுதா? ஆ? இது என்ன, இது யார்?